Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். idliக்கு மாவு அரைக்கும்போது கிரைண்டர் யூஸ் பண்ணி நாம் மாவு அரைச்சோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமேனு மிக்சி ஜார் யூஸ் பண்ணி மாவு அரைக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் அங்கேயும் கஷ்டமாக தான் இருக்கும். அது எப்படின்னா, நம்ம மிக்சி ஜார் யூஸ் பண்ணி idliக்கு மாவு அரைக்கும்போது இந்த மிக்சி ஜார் சீக்கிரமாக சூடாயிடும். அப்படி சூடாகாமல் இருக்கணும்னா இந்த ஊற வச்ச உளுந்தை தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். இல்லைன்னா உளுந்தை அரைக்கும் போது ஐஸ் க்யூப் சேர்ப்போம். இந்த மாதிரி மெனக்கிட்ட வேலையெல்லாம் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் உளுந்தை தனியாக அரைச்சி அரிசியை தனியாக அரைச்சி இப்படியெல்லாம் கஷ்டப்படுவோம். ஆனால் இனி அந்த மாதிரி எந்த கஷ்டமுமே படாமல் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம மிக்சி ஜாரில் சூப்பரான idli மாவு ரெடி பண்ண முடியும். நல்ல சாஃப்டான idliயும் வேக வச்சு எடுக்க முடியும். இதே மாவில் நம்மளால் தோசையும் சுட்டெடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த idli மாவுக்கு தேவையான அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுக்கணும். இன்றைக்கி நான் எடுத்துருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி என்ன அரிசின்னா பொன்னி அரிசி தான். இந்த பொன்னி அரிசியில் 2 கப் அளவுக்கு எடுத்து இந்த பவுலில் சேர்க்கலாம். நீங்கள் பொன்னி அரிசிக்கு பதிலாக எந்த புழுங்கல் அரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி சீக்கிரமாக வேகக்கூடிய புழுங்கல் அரிசி எடுத்தோன்னா அரிசியும் நமக்கு சீக்கிரமாக ஊறி கிடைக்கும், மாவும் ஈஸியாக அரைச்செடுக்க முடியும். அடுத்ததாக இது கூட 2 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்க்கலாம். இந்த பச்சரிசியும் நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ 2 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசியும் 2 கப் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்தாச்சு. இனி இந்த 4 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்து சேர்க்கணும். 1 கப் அளவுக்கு உளுந்து இந்த அரிசி கூடவே நான் சேர்க்க போகிறேன். உளுந்தை தனியாக ஊற வைக்க போகிறதும் கிடையாது, உளுந்தை தனியாக நம்ம அரைக்க போகிறதும் கிடையாது. இந்த அரிசியிலே இந்த உளுந்தை சேர்த்து ஒன்றா சேர்த்து கழுவி தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். இப்போ இந்த அரிசியும் உளுந்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இதில் தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு ஊற வைக்க போகிறோம். கரெக்டாக 4 மணி நேரத்திலே இந்த அரிசியும் உளுந்தும் ஊறிடும். 4 மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்து மாவு அரைக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். எல்லா அரிசியும் 4 மணி நேரத்திலே ஊறிடாது. நம்ம சோறு வைக்கும்போது ரொம்ப டைம் எடுத்து வேகக்கூடிய அரிசியெல்லாம் குறைஞ்சது 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரமாவது ஊற வச்சு அரைச்சாதான் மாவு சீக்கிரமாக அரைப்படும். idliக்கு மிக்சியில் மாவு அரைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாவு அரைக்கும்போது யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி, டொப்பி அரிசி, அப்படி இல்லைன்னா ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய நீளமாக இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அரிசி ஊற வைக்கிறதுக்கும் டைம் மிச்சமாகும், மாவு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ 4 மணி நேரம் கழித்து நம்ம இந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த அரிசியும் உளுந்தும் நல்லா சூப்பராக ஊறி வந்தாச்சு. இனி அடுத்ததாக நம்ம மாவு அரைக்க வேண்டியது தான். நம்ம மாவு அரைக்கும்போது இந்த அரிசியும் உளுந்தும் ஊற வச்ச இந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் மாவு அரைக்க போகிறோம். ஆனால் எல்லா தண்ணியும் சேர்க்க போகிறது கிடையாது, தேவைக்கு சேர்த்தா போதும். இனி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து இதில் இந்த அரிசியும் உளுந்தையும் சேர்க்கலாம். நம்ம இந்த அரிசியும் உளுந்தையும் 3 ஸ்டெப்பாக அரைச்செடுக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு இந்த அரிசியும் உளுந்தும் சேர்த்தா போதும். அப்போ தான் நமக்கு மாவு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், மாவும் சீக்கிரமாக அரைஞ்சு கிடைக்கும், இந்த மிக்சி ஜாரும் சூடாகாமல் இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு அரிசியும் உளுந்தும் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இது கூட நம்ம கடைசியாக அரை கப் அளவுக்கு சோறு சேர்க்க போகிறோம். இந்த சோறுக்கு பதிலாக நீங்கள் அவல் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவலுக்கு பதிலாக சோறு சேர்க்க போகிறேன். இனி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்ல நைஸாக அரைச்செடுக்கலாம். எவ்வளோ சூப்பராக அரைச்செடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இனி இந்த மாவை ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிடலாம். இனி இதே போலவே மிச்சம் இருக்கக்கூடிய அரிசியும் உளுந்தையும் 2 ஸ்டெப்பாக அரைச்செடுக்கலாம். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது நமக்கு அரைச்செடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மாவு நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். மாவு சீக்கிரமாக அரைஞ்சு கிடைச்சாலே இந்த மிக்சி ஜார் அதிகமாக சூடாகாது. நமக்கு ஊற வச்ச உளுந்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய தேவையும் வராது, ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்க வேண்டிய தேவையும் வராது. அதுபோல் உளுந்தை தனியாக ஊற வச்சு உளுந்தை தனியாக அரைச்சி கஷ்டப்பட வேண்டிய தேவையும் வராது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். நம்ம ஆப்ப மாவெல்லாம் எப்படி அரைச்செடுப்போமோ அதே மெத்தடில் தான் நம்ம இந்த idli மாவு அரைச்சிட்டு இருக்கோம். இனி இப்போ ரெண்டாவது ஸ்டெப் அரிசியும் உளுந்தும் சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் அரை கப் அளவுக்கு சோறு சேர்த்து இந்த மாவையும் அரைச்சி அதே பாத்திரத்தில் சேர்க்கலாம். இதே போலவே மூணாவது ஸ்டெப் அரிசியும் அரைச்செடுக்கலாம்.
எல்லா மாவையும் ஒரே பாத்திரத்தில் அரைச்சி வச்சாச்சு. இனி இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போவே கலந்து வச்சிட்டோம்னா மாவு சீக்கிரமாக புளிச்சிடும். காலையில் 9 மணிக்கெல்லாம் நான் இந்த அரிசியை ஊற வச்சாச்சு. மத்தியானம் 1 மணிக்கு இந்த மாவு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இனி இந்த இட்லியை நாம் நைட்டு தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். நைட்டு வரைக்கும் இந்த மாவு புளிக்க வைக்கலாம். மத்தியானம் 1 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அதாவது ஒரு 6 மணி நேரம் கழித்து தான் நம்ம இந்த மாவை எடுத்து idli வேக வைக்க போகிறோம். நீங்கள் சாயங்காலம் மாவு அரைக்கிறதா இருந்தால் அடுத்த நாள் காலையில் idli வேக வச்சு எடுக்கலாம். இல்லைன்னா தோசை ரெடி பண்ணலாம். எது வேணாலும் செய்யலாம். தேவையான அளவு மாவை மட்டும் வெளியே எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா புளிக்காமல் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்கும். நமக்கு தேவையான அளவு மட்டும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியே வச்சு புளிக்க வச்சுட்டு idli தோசை ரெடி பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்து நம்ம இட்லியை தோசையை ரெடி பண்ணினோன்னா நல்லா வராது. எப்போவுமே ஃப்ரிட்ஜில் இருந்த மாவை எடுத்ததும் கொஞ்ச நேரம் வெளியே வச்சு நல்லா புளிச்சு பொங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம idli தோசையெல்லாம் ரெடி பண்ணணும். புளிக்க வைக்கிறதுனா இந்த மாவு நல்லா பொங்கி வரணுமே தவிர நம்ம சாப்பிடும்போது புளிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ மத்தியானம் 1 மணிக்கெல்லாம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவு நைட்டு 7 மணிக்கு இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. இனி இந்த மாவில் நம்ம உப்பெல்லாம் சேர்க்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏற்கனவே நம்ம உப்பெல்லாம் சேர்த்து தான் வச்சுருந்தோம். லைட்டாக இந்த மாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி இந்த மாவை அப்படியே எடுத்து idli வேக வைக்க வேண்டியது தான். தண்ணியெல்லாம் கரெக்டான அளவில் தான் இருக்குது. இனி தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையும் கிடையாது. சாயங்காலம் மாவு அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம idli ரெடி பண்ணினோன்னா இந்த மாவு இன்னும் பொங்கி வந்திருக்கும். இனி idli தட்டு எடுத்து இதில் துணி போட்டோ துணி போடாமலோ நம்ம விருப்பம் போல் எப்படி வேணாலும் வேக வச்சு எடுக்கலாம். நான் இன்னைக்கு idli தட்டில் துணி எதுவும் போடாமல் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். மாவு இன்னும் உங்களுக்கு நல்லா திக்காக வரணுன்னா மாவு அரைக்கும் போது தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைவாக சேர்த்தா போதும். அப்போ மாவு இன்னும் கொஞ்சம் கூட திக்காக இருக்கும். ஒரே மாவில் idli தோசை ரெண்டுமே ரெடி பண்ணுறதா இருந்தால் மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டிய தேவை வராது. idli மட்டும் ரெடி பண்ண போகிறீங்கன்னா தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைவாக சேர்த்துட்டு மாவை கொஞ்சம் கூட கெட்டியாக அரைச்செடுத்தா போதும். இப்போ எல்லா idli தட்டுலேயும் மாவு ஊற்றி வச்சாச்சு. இனி அடுத்ததான் idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த idli தட்டை idli பாத்திரத்தில் வச்சு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். எப்போவுமே idli வேக வைக்கும்போது தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் idli தட்டை வைக்கணும். அப்போ தான் இந்த idli நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். ஒரு 10 நிமிஷத்துலேயே idli வெந்து ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த idli தட்டை அப்படியே இறக்கி ஆற வைக்கலாம்.
இப்போ இந்த idli நல்லா கம்ப்ளீட்டாக ஆறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டால் தான் இந்த idli தட்டிலேருந்து இந்த idli நமக்கு ஈஸியாக எடுக்க முடியும். இந்த மாதிரி லைட்டாக ஒவ்வொரு தட்டுலேயும் தண்ணி தெளித்து விடலாம். தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறமா இந்த idli நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த idli தட்டிலேருந்து நம்ம எடுத்தோன்னா கொஞ்சம் கூட idli தட்டில் மாவு ஒட்டாமல் idli எடுக்கிறதுக்கு நல்லபடியாக வரும். இப்போ ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே நான் எடுத்துட்டேன். இப்போ மொத்தமாக 14 idli வேக வச்சு எடுத்திருக்கோம். இருந்த பிறகும் மாவு எவ்வளோ மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா? 4 பங்கு அரிசியும் 1 பங்கு உளுந்தும் சேர்த்து இந்த மாவு அரைச்சோம். கிரைண்டரில் அரைச்சது மாதிரியே எவ்வளோ மாவு கிடச்சிருக்கு பாருங்கள். இனி இந்த மாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்ச idli எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இனி கையால் பிச்சு பார்க்கலாம். மிக்சி யூஸ் பண்ணி அதுவும் குறைவான நேரத்திலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் சூப்பரான சாஃப்டான idli நாம ரெடி பண்ணிட்டோம். இதே போல் ஒரு idli மாவு ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.